மாண்புமிகு உள்துறை அமைச்சரும் மாண்புமிகு முதலமைச்சரும் முடிவெடுக்கணும். இல்லை, அது எனக்கு என்னை பொறுத்தவரை அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது சரியான நிகழ்வு என்று தோன்றுகிறது. ஏன்னா மிகப்பெரிய இழப்பு கரூரில் நடந்திருக்குது. அந்த இழப்பு பிறகு இது மாதிரி ஒரு ரோட் ஷோ நம்ம ஊரில் வந்து தமிழகம் போன்று மிகப்பெரிய த சாலை அமைப்புலாம் கிடையாது, மிக விரிந்த சாலையெல்லாம் கிடையாது. அதனால் வந்து தேசிய நெடுஞ்சாலைலாம் இருக்குது. இங்கே நம்ம ஊரில் மிக குறுகிய சாலை தான். அதனால் அவர் அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் மக்கள் நடமாட்டம் அதிக நெருக்கம் அதிகமாக உள்ளது. அதனால் அதுக்கு அதை தவிர்த்துட்டு அவர் ஏதாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை நடத்தலாம். ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கலாம். அவர் கூட்டம் நடத்துறதை கண்டிப்பாக வரவேற்கணும். அவர் எங்கே வேணாலும் கூட்டம் நடத்தலாம். அது உப்பளம் ரோடு கூட எடுத்துக்கலாம், வேறு எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இது நெருக்கமான பகுதி. புதுச்சேரி வந்து உச்ச அன்றைக்கி உயர்நீதிமன்றம் அது சம்மந்தமாக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறையோடு நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி. அதனால் அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை தவிர்த்துடலாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன். தவெக அவங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இந்த ரோட் ஷோவை புதுச்சேரியில் தவிர்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துங்க. அதற்கான உத்தரவை அந்த புதுச்சேரி அரசாங்கம் வழங்கும். அது எந்த ஒரு